This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு eligible. ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் content share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான புதினா சாதம் தான் பார்க்க போறோம். நம்ம நார்மலாக எப்பவுமே புதினாவை அரைச்சிட்டு அது கூட அரிசி ஆட் பண்ணி குக்கரில் புதினா சாதம் பண்ணுவோம். ஆனால் இந்த புதினா சாதம் அப்படி இல்லை, ரொம்பவே ஈஸியானது, கொஞ்சம் வித்தியாசமானது. வாங்க இந்த புதினா சாதம் எப்படி பண்றதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் க்ளீன் பண்ணி வச்சிருக்க புதினாவை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், ஒரு துண்டு இஞ்சி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, 3 பல் பூண்டு, இது எல்லாத்தையும் போட்டு மிக்சி ஜாரை மூடி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. லைட்டாக அரைச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைச்சா போதும். இப்போ அடுத்ததான் நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றுறேன். நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 4லேருந்து 5 முந்திரியை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, இதை எடுத்துடலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக நிலக்கடலை போட்டு அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, இதை எடுத்துடலாம். இப்போ அடுத்ததாக அதே கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, 2 காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இது எல்லாம் நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்க புதினா பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு நிமிஷம் போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா சிம்மில் வச்சு நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி சிம்மில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. 2லேருந்து 3 நிமிஷம் போல் குக் பண்ணால் போதும். இந்த அளவுக்கு நல்லா குக் ஆயிரும். புதினாவோட பச்சை வாசனை எல்லாம் போய் ஆயில் ஃபுல்லாக செப்பரேட்டாக பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா குக் ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கூட வடித்து ஆற வச்சு சாதத்தை போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ரொம்ப சூடான சாதம் போட்டோம் அப்படின்னா உடையறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் கொஞ்சமாக ஆற வச்சுட்டு அப்புறமா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிகிட்டே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி வச்சு மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அடுப்பை ஆனில் வச்சு மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா ரைஸ் ஃபுல்லாக உடஞ்சிரும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கடலையை ஆட் பண்ணிடலாம். முந்திரியும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றும் போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு புதினா சாதம் ரெடி ஆயிருச்சு. இந்த மெத்தடில் புதினா சாதம் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. எப்பவுமே ஒரே மாதிரி புதினா சாதம் செய்யறதுக்கு பதிலாக இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.